கோவை விமான நிலையத்தில் தவெக நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், ஆடியோ வெளியீட்டு நிகழ்ச்சிக்காக மலேசியா சென்றிருந்த தமிழக வெற்றி கழக தலைவர் அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சி அண்டை நாடுகளும் உலக நாடுகளும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு பிரமாண்டமாக அமைந்திருந்ததாக தெரிவித்தார். இதுவரை மலேசியாவில் பிரதமர்கள் மற்றும் குடியரசுத் தலைவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டு வந்த ரோட் ஷோ அனுமதி இம்முறை விஜய்க்கு வழங்கப்பட்டதாகவும், இதன் மூலம் தமிழகத்தில் விஜய் வரலாற்று நாயகனாக பவனி வருவதாக மக்கள் மத்தியில் கருத்து நிலவுவதாகவும் கூறினார். குறிப்பாக 18 முதல் 35 வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் மற்றும் பெண்கள் எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு தமது தலைமை அவசியம் என ஒருமனதாக குரல் கொடுத்து வருவதாக அவர் தெரிவித்தார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் போது மக்கள் அலைமோதும் காட்சிகள் 1972- இல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் 1988- இல் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவை மக்கள் வரவேற்றதை நினைவுபடுத்துவதாகவும், தற்போது தமிழகத்தில் ஒரு பெரிய அரசியல் மாற்றம் உருவாகி வருவதாகவும் அவர் கூறினார். இந்த மாற்றம் எதிர்காலத்தில் தாம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அமர வழிவகுக்கும் என நம்பிக்கை தெரிவித்த அவர், மக்கள் சக்தியுடன் இணைந்து செயல்படுவோம் என்றும் தெரிவித்தார். காங்கிரஸ் நிர்வாகிகள் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைய வேண்டும் என்ற கருத்துக்கள் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு அந்த கருத்துக்கள் இதுவரை தங்களது கவனத்திற்கு வரவில்லை என்றும், வந்தால் அதற்கேற்ற பதில் அளிக்கப்படும் என்றும் கூறினார். RSS பெற்றெடுத்த பிள்ளை என்ற திருமாவளவனின் விமர்சனத்திற்கு பதிலளித்த அவர், ஒவ்வொரு அரசியல் தலைவரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள் என்றும், இலங்கை தமிழர்களுக்காக குரல் கொடுத்ததாக கூறப்படும் சீமான் இலங்கையில் விருந்து உண்டு பரிசு பெற்ற காலத்தை மறக்கக்கூடாது என்றும் விமர்சித்தார். இலங்கை கடற்படையால் ராமேஸ்வரம் மீனவர்கள் கைது செய்யப்படும் விவகாரத்தில் தமிழக வெற்றி கழகம் குரல் கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை அவர் மறுத்தார். புதிய இயக்கமாக தொடங்கியுள்ள கட்சி என்பதால் மக்கள் கோரிக்கைகளை ஆய்வு செய்து அதற்கேற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் விளக்கினார். அதிமுக, பாஜக
இந்த கருத்துக்களை பொறுத்தவரையிலும் என்னை போன்றோருடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படவில்லை.
விஜய் RSS பெற்றெடுத்த பிள்ளைன்னு சொல்லி திருமாவளவன் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இலங்கை தமிழருக்கு குரல் கொடுத்த சீமான் அங்கே விருந்து உண்டு விட்டு பரிசு பொருளை வாங்கி வந்த காலம் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது.
காங்கிரஸ் நிர்வாகிகளோட கருத்து உங்களுடைய கவனத்துக்கு வந்தா என்ன முடிவு எடுப்பீங்க சார்?
இன்னும் கவனத்திற்கு வரவில்லை. கவனத்திற்கு வந்தால்தான் அதற்கு பதிலளி.
இலங்கை மீனவர்கள் இந்த ராமேஸ்வரம் மீனவர்களை பிடிச்சிட்டு போயிடுறாங்க இலங்கை கடற்படை வந்து. அதனால வந்து தமிழக வெற்றி கழகம் எதுவும் குரல் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு.
பொதுவாக வந்து ஒரு புதிய இயக்கம் துவங்கி இருக்கிறது.